தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, எல்லோருக்கும் புத்தாண்டின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டின் புது நாளிலே ஆண்டவர் நமக்காக ஒரு இறைவசனம் சிந்தனைக்காக தருகிறார். யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு முடிய இறைவசனங்கள். இந்த இறைவசனங்களிலே மதலேன் மரியம்மாள் இயேசு கிறிஸ்துவை தேடிச் செல்லுகிறாள். தேடிச் செல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை வாழ்க்கையில சந்திக்க முடியவில்லை. ஆழமான பயம், சங்கடம், வியப்பு, நடுக்கம் இருந்துருச்சு இந்த அம்மாவுக்கு. யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரம் பதினான்காவது இறைவசனத்திலே இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்து என்று உணர்ந்து கொள்ள அவளால முடியலை. ஆனால் கிறிஸ்து வருகிறார் வாழ்க்கை பயணத்திலே. ஆனால் அவர் தோட்டக்காரன் என்று நினைத்தாள். நமது வாழ்க்கை பயணத்திலும் கூட மக்களே, கிறிஸ்து வருகிறார். அவர் ஒரு ஒரு வேளை தோட்டக்காரனாக இருக்கலாம், இல்லை ஒரு போலீஸ்காரனாக இருக்கலாம், ஒரு நண்பனாக இருக்கலாம். பல ரூபங்களிலே வேஷங்களிலே இயேசு கிறிஸ்து கடந்து வருவார். இப்போ கடந்து வருகின்ற கிறிஸ்துவே பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நமக்கு வந்து சாதாரணமான அறிவெல்லாம் பத்தாது. உன்னதத்திலிருந்து வருகின்ற தெய்வீக ஒளி இருந்தா தான் நமது பாதையோரங்களிலே, துயரங்களிலே, கண்ணீர்களிலே, கவலைகளிலே கடந்து வருகின்ற தேவனை உணர்ந்து கொள்ள நம்மளால முடியும். இப்போ ஆழமான சங்கடம் மரியாளுக்கு இருந்தனால, ஆழமான வியப்பு இருந்தனால, அந்த வியப்பினால தான் அவள் உண்மையில எல்லோரும் படுத்துங்கும் பொழுதும் செசப்பாவை பார்க்கணும், வியப்பு, ஆழமான வியப்பு, ஆழமான அன்பு, செசப்பாவை பார்க்கணுங்கிற எண்ணத்தினால ஓடி வருகிறார். அந்த வியப்பு இருந்தனால இயேசு ஒரே இயேசுதான் முன்னால பல முறை அவருடைய பாதங்களை தொட்டு முத்தமிட்டவள், ஓயாமல் முத்தமிட்டவள், அவருடைய திருமுகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தவள். அப்படிப்பட்ட மரியாளுக்கு வியப்பு இருந்தனால, அன்பின் அபிஷேகம் இருந்தனால அவர் இயேசு என்று உணர்ந்து கொள்ள முடியாமல் போயிற்று. அந்த சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தியில இருபதாவது அதிகாரத்தில பதினாறாவது இறைவசனத்திலே மரியா என்று அழைத்தாள். மரியா என்று அழைத்தாள். அந்த அழைப்பு அவர்கள் உள்ளத்தில, அவருடைய ஆத்மாவில, அவருடைய உடலுக்கு கடந்து வரும் பொழுது அவளுக்கு வந்து ஒரு புது உந்துதல், புது ஆறுதல், புது அபிஷேகம். ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். அபினாஷ் என்று சொல்லி அழைக்கிறார், மோகன் என்று சொல்லி அழைக்கிறார், இன்ஃபென்ட் என்று சொல்லி அழைக்கிறார். அப்போ ஆண்டவர் பெயர் சொல்லும் பொழுது ஆண்டவருடைய அன்பின் அபிஷேகம், ஆண்டவருடைய விடுதலை, ஆண்டவருடைய ஆறுதல் நமது உள்ளத்திற்கு கடந்து வரும் பொழுது தேவனே என்று அவரை ஆராதிப்பதற்கும் அவரை கும்பிடுவதற்கும் நமது கவலைகள் நீங்குவதற்கும் அவருடைய பிரசன்னம் நமக்கு காரணமாக மாறும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நமது வாழ்க்கை பயணத்திலே தேவன் ஒருபோதும் நம்மை கைவிடுகிறது இல்லை, அவன் கடந்து வருகிறார். எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது நாற்பத்தி மூன்றாவது ஒன்றாவது இறைவசனத்திலே, யாக்கோபே இஸ்ரவேலே உன்னை படைத்தவரும் உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார், பெயர் சொல்லி அழைக்கிறார். எரேமியா புத்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே எப்ராஹிம் பெயர் சொல்லி அழைக்கிறார், நீ எனக்கு மகன் அல்லவா? திருப்பாடல் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது இறைவசனத்திலே, இன்று நான் உன்னை ஈன்றெடுத்தேன், நீ எனக்கு மகன். பெயரை சொல்லி அழைக்கும் பொழுது, நமது பெயரை கூப்பிடும் பொழுது ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய ஆறுதல், ஆண்டவருடைய ஆற்றல், ஆண்டவருடைய அபிஷேகம் நமது உள்ளத்தையும் உடலையும் கடந்து, உள்ளத்துக்கும் உடலுக்கும் கடந்து வந்து நாம் ஒரு புதிய மனுஷனாக, அபிஷேகம் நிறைந்தவனாக, ஆற்றல் பெற்றவனாக மாறும். இப்போ கிறிஸ்துவே வாழ்க்கை பயணத்தில நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும். அப்ப அவரை பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஹோம்ஒர்க் தான், அவரை தேடணும், அவரை தேடி செல்லணும். தேடுவதற்கு உள்ளத்தில மறைந்திருக்கிற அன்பு வேணும். உள்ளத்தில மறைந்திருக்கிற அன்பினாலதான் அவள் இயேசு கிறிஸ்துவை தேடி சென்றார். அப்ப இந்த அன்பு எங்கிருந்து கிடைக்கிறது? இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய திருக்காயங்கள் உற்று பார்த்ததுனால கிறிஸ்துவனுடைய கண்களிலிருந்து, கிறிஸ்துவனுடைய காயங்களிலிருந்து, கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளிலிருந்து மரியாள் அன்பை பெற்றுக்கொண்டாள். மார்த்தாள் கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாள், மரியாள் உற்று பார்த்து கொண்டிருந்தாள். அப்போ அவனுடைய கண்களிலிருந்து, அவனுடைய காயங்களிலிருந்து, அவனுடைய திருமுகத்தில் மலருகின்ற புன்னகையிலிருந்து அவனுடைய அன்பை பெற்றுக்கொண்டதுனால ரெண்டு கவலை நிறைந்த நேரங்களில இவன் கிறிஸ்து என்று உணர்ந்து கொள்ள மரியாளுக்கு முடிஞ்சிச்சு. கிறிஸ்துவை உணர்ந்துக்கிறதுக்கு நமக்கு வேண்டது உள்ளத்திலே மறைந்திருக்கின்ற இறை அன்பு. அப்ப இந்த இறை அன்பு எங்கிருந்து வழங்கப்படுகிறது? இந்த இறை அன்பு தான் வானத்திலிருந்து வழங்கப்படுகின்ற அன்பு. இது யார் வழியாக வழங்கப்படுகிறது? இது பரிசுத்தாவியார் வழியாக வழங்கப்படுகின்ற அபிஷேகம் தான். அப்ப அதனால மரியாள் இறை செய்தி வழங்குகின்ற கபிரியேல் தூதரிடம் பதிலுரைத்தாள், எனக்கு புருஷனே தெரியலையே, நான் கன்னியாயிற்று, இது எப்படி நிகழும்? அப்பொழுது கபிரியேல் தூதர் வழியாக மரியாளுக்கு இறை செய்தி வழங்கப்பட்டது. உன்னதத்திலிருந்து பரிசுத்தாவியின் வல்லமை உன் மீது நிழலிடும், பரிசுத்தாவியின் அன்பு உன்னுடைய உள்ளத்திற்கு கடந்து வரும், அதன் வழியாக நீ ஒரு இறைமகனை பெற்றெடுப்பாய்.
அப்போ உன்னதத்திலிருந்து வருகின்ற அன்பு அது பயங்கரமான அன்பு என்று உணர்ந்து கொண்ட பரிசுத்த மரியாள் தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் ஆத்மாவையும் அந்த வசனத்துக்கு அந்த அன்புக்கு அர்ப்பணித்தார். இதோ அப்படியா அன்பா, அதனால அந்த அன்புக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், இதோ ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி அடிமையாக அர்ப்பணத்தினால இறை அன்பின் அபிஷேகம் அவளுடைய வாழ்க்கையில கடந்து வந்தது. அவள் இறை அன்பை பெற்றெடுத்தாள். அப்ப இறை அன்பு is equal to Jesus Christ. இயேசு கிறிஸ்துவை நாம் பெற்றெடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்வுகள் அதை தியானிக்கின்ற காலம் தான் இது. அப்போ இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் பெற்றெடுக்க வேண்டிய நாம் உன்னதத்திலிருந்து தெய்வீக பிரகாசம் பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவை என்னுடைய சகோதரனுக்கு, என்னுடைய சகோதரிக்கு, உலகத்திற்கு வழங்குகின்ற ஒரு நபராக, ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு சாட்சி வாழ்க்கை வாழுகின்றவனாக நாம் மாற வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மை புனிதப்படுத்துகிறதா? இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மை கட்டி எழுப்புகிறதா? இயேசு கிறிஸ்துவின் அன்பு நமது பாவங்களை போக்குகிறதா? வாழ்க்கை பயணத்தில் கிறிஸ்துவினுடைய அன்புக்காக காத்திருக்கிறவன் பேர் பெற்றவன். ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முன்னால நான் வந்து வேளாங்கண்ணி திருக்கோயிலுக்கு பரிசுத்த மாதாவினுடைய சுரூபத்தை தாங்கி, ஆரோக்கிய அன்னையின் சுரூபத்தை தாங்கி திருப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது நாமக்கல்லுக்கும் திருச்சிக்கும் இடையில ஒரு காட்டுப்பகுதியில படுத்து தூங்கும் பொழுது ஒரு போலீஸ்காரன் பயங்கரமா திட்டிட்டார். ஏன் இங்க படுத்து தூங்குற சொல்லி பயங்கரமா திட்டிட்டார். அப்போ பரிசுத்த ஆரோக்கிய அன்னையுடைய சுரூபத்தை உயர்த்தி, இந்த அன்னையை முன்னிட்டு என் மீது இரக்கமாயிரு, நான் ஒரு பிச்சைக்காரன், என்னை திட்டாதே, எனக்கு தூங்குறதுக்கு இதுதான் இடம். அன்னையே உயர்த்தி என்னை திட்டாதே என்று சொல்லிவிட்டார். இப்படி மறுபடியும் மறுபடியும் அவர் திட்டிட்டு இருந்தார். உள்மனதின் காயங்களோடு பாரம் நிறைந்த மனதோடு பரிசுத்த அன்னையை சுமந்து நான் முன்னால போயிட்டு இருந்தேன். உன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே ஒரு சகோதரன் வழியாக ஒரு காயம் ஏற்படும் பொழுது அந்த காயத்தை ஆற்றுவதற்கு இன்னொரு போலீஸ்காரன் வழியாக ஆண்டவர் உன்னை சந்திக்க வருவார். அப்போ உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல காயம் வரும், கஷ்டம் வரும், கவலை வரும், சோர்வு வரும், சோதனை வரும். மனம் தளரக்கூடாது. மறுபடியும் கிறிஸ்து அந்த காயங்களை ஆற்ற வருவார் என்ற நம்பிக்கை இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கை பயணம் அப்படியே முன்னால போகும். திருவாரூர் என்ற இடத்துல நான் வழி தவறி போகும் பொழுது ஒரு போலீஸ்காரன் பைக்கில் வந்துட்டு இருக்கிறான். தம்பி, தவறான வழியில போயிட்டு இருக்கிறீங்க, பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விடவா, பைக்கில் ஏறு, இப்படி போனீங்கன்னா கோயிலெல்லாம் போய் சேர முடியாது, பைக்கில் ஏறிக்கோ, நான் உன்னை கரெக்டான இடத்துல கொண்டு போய் விடுற.
போலீஸ்காரன் அன்பா பேசி தன்னுடைய பைக்கில் உட்கார வச்சு திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட் என்ன கொண்டு விட்டார். இல்லைன்னா நான் வழி தவறி போயிருப்பேன். ஒரு போலீஸ்காரன் வழியாக உனக்கு வருகின்ற காயம், ஒரு சகோதரன் வழியாக உனக்கு வருகின்ற கஷ்டம், ஆண்டவர் இன்னொரு போலீஸ்காரன் வழியாக இன்னொரு நபர் வழியாக ஆற்றி உன்னை குணப்படுத்தி உனக்கு ஆறுதல் தந்து உன்னுடைய வாழ்க்கையின் பாதையோரங்களிலே உனக்கு துணை நிற்பார். இது ஆண்டவருடைய அன்புன்னு சொல்றது. அப்ப நினைக்க கூடாது எல்லாம் முடிஞ்சிருச்சு, காயந்தா, கஷ்டந்தா, கவலைதா, விபரீதந்தா, பிரச்சனைதா, போராட்டந்தா, குடும்பத்தில பொருளாதார நெருக்கடிதா, இதெல்லாம் இதெல்லாம் மாறுமா? பலவிதமான பிரச்சனைகளால் நாங்கள் வாடுகிறோம், இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகுமா என்று பயத்திலே கவலையிலே நீ மூழ்க வேண்டாம். ஏனென்றால் உனக்காக காத்திருக்கிறவன் உன் பாதையோரங்களிலே வருவார், உன்னை கட்டி எழுப்புவார், உனக்கு ஒளி, உனக்கு தேவையான இறை பிரகாசத்தை தருவார், உன்னை தாங்குவார், உன்னை வழி நடத்துவார். அப்போ வரி வருகின்ற கிறிஸ்து அவர் நமது நமக்கு மருத்துவர், நமக்கு ஆறுதல் தருகிறவர், நமக்கு விடுதலை தருகிறவர், நம்மை சுமக்கிறவர். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது இறைவசனத்தில, இளமையிலே மகனே நான் உன்னை சுமந்தேன், சின்ன வயசிலே நான் உன்னை சுமந்தேன், முதுமையிலே நான் உன்னை சுமப்பேன், நரை வரும் பொழுதும் உன்னை நான் சுமப்பேன், இறுதி காலம் வரையிலும் நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை சுமந்து கொண்டே இருப்பேன். சுமக்காம இருக்க என்னால முடியாது. வாழ்க்கையில இன்னைக்கு வருகின்ற கஷ்டம் நாளைக்கு இருக்காது. வாழ்க்கையில இன்னைக்கு வருகின்ற சோர்வு நாளைக்கு இருக்காது. அப்போ யோவான் நற்செய்தி இருபதாயிரம் ஒன்றிலிருந்து இறைவசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது நாம் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை, ஆழமான சங்கடம் வரும் பொழுது, ஆழமான துயரம் வரும் பொழுது, ஆழமான வியப்பு வரும் பொழுது, ஆழமான பிரச்சனை வரும் பொழுது கிறிஸ்துவை புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ஆனா இதெல்லாம் கடந்து இந்த சங்கடங்களிலே அவர் வருவார் என்று எதிர்நோக்கி இருக்கிறவனுக்கு கிறிஸ்துவை உணர்ந்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து வாழ்க்கை பயணம் அபிஷேகம் உள்ளதாக மாற்ற முடியும் என்றுதான் மதலேன் மரியம்மாள் நமக்காக உணர்த்துகின்ற முக்கியமான விஷயம். இயேசு கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்த இறைவாக்கினர் ஏலியா பயந்துட்டாரு, ரொம்ப பயந்துட்டாரு. ஏனென்றால் ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சு ஆஹ் கர்மேல் மலையில ஆண்டவருடைய செய்தியை மக்களுக்கு கொடுத்து ஆண்டவர் தான் கடவுள் என்று அறிவித்து வல்லமையோடு ஆற்றலோடு அபிஷேகத்தோடு இறை செய்தி அறிவித்தவன், வல்லமை நிறைந்த இறைவாக்கினர். அப்படிப்பட்ட இறைவாக்கினர் பயந்தார், கோழையாக மாறினார். இப்படிப்பட்ட கோழ்மை, இப்படிப்பட்ட பயம் எல்லாரோட வாழ்க்கையிலும் வரலாம். ஒரு சில காலங்களில அபிஷேகம் இருக்கலாம், ஒரு சில காலங்களில பயம் வரலாம், கஷ்டம் வரலாம், கவலை வரலாம். அப்ப வந்து அப்ப அந்த கஷ்டம் கவலையும் வரும் பொழுது எப்படி அந்த பயத்திலிருந்து, எப்படி அந்த கவலையிலிருந்து நமக்கு மீள முடியும்?
பத்தொன்பதாம் ஒன்று அரசர்கள் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது இறைவசனத்தில, போதுங்களா சாமி, மரணம் போதும், செஞ்சதெல்லாம் போதும், உனக்காகத்தானே ஓடினேனே, மூணு ஆண்டுகள் பட்டினி கிடந்த, மூணு ஆண்டுகள் கஷ்டமா இருந்த, எல்லா இறைவாக்கினர்களையும் அரசன் கொலை செய்த பொழுது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு ஓடி போன, பயத்தில பாரத்தில நற்செய்திக்காக உனக்காக ஓடிட்டே இருந்தேன். ஆனா இப்ப என்னாச்சு? கஷ்டம்தான், மரணம்தான், போதும் எனக்கு வாழ்க்கையே போதும், இவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை. கவலையோடு கண்ணீரோடு சூரியச்செடியின் கீழே அமர்ந்து இருக்கும் பொழுது சாமி அவனை சந்திக்க வந்தார். ஆழமான தூக்கத்தை கொடுத்தார். ஆழமான தூக்கம் கொடுக்க நீதிமான் தூங்கும் பொழுதும் அவனுக்கு தேவையான இறை அபிஷேகங்களை ஆண்டவர் வழங்குவார். நீ தூங்கு. சுசைப்பர் தூங்கிட்டு இருக்கிறாரு. நமது திருத்தந்தை பிரான்சிஸ் தூங்கிக் கொண்டிருக்கிற சுசைப்பனுடைய அந்த சுரூபத்துக்கு கீழே ஜப விண்ணப்பங்கள் எழுதி வைப்பாரா? அப்பொழுது புனித சுசை தூங்கிக் கொண்டிருக்கிற சுசைப்பர் நீதிமான், நீதிமான் தூங்கும் பொழுதும் அந்த நீதிமான் வழியாக எண்ணற்ற அபிஷேகங்கள் மண்ணகத்துக்கு வழங்கப்படும். நீ தூங்கு, உன்னுடைய கவலைகளை பற்றி நீ நினைக்காதே. ஆண்டவருக்கு எல்லாம் ஒப்பு கொடுத்து நீதிமான் தூங்கும் பொழுது நீதிமானுக்கு தேவையான இறை அபிஷேகங்கள் ஆண்டவர் பெற்று தருவார். அப்போ ஆண்டவர் முதல்ல வந்து அவனுக்கு நல்ல தூக்கம் கொடுத்துட்டார், நல்ல பாட்டு பாடிட்டார், தூங்கிக்கோ சொல்லிட்டு. அது ஒரு வித்தியாசமான பாடல் தான், பயங்கரமான பாடல். அந்த பாடல் கேட்ட உடனே அவன் ஆழமான தூக்கம், பல நாட்கள் செய்த ஊழியத்தின் பலனாக கிடைத்த சோர்வு, அதெல்லாம் சோர்வெல்லாம் நீங்கிருச்சு. தூங்கி எந்திரிச்சோடனே போல தூக்கம் எந்திரி கூப்பிட்டா, எந்திரி போதும், உணவு கொடுத்துட்டா. அவன் அபிஷேகம் பெற்றார், ஆற்றல் பெற்றார். நாற்பது இரவும் பகலும் நடந்து ஆண்டவருடைய மலையான ஹோரபில் சென்று சேர்ந்தார். மக்களை, வாழ்க்கை பயணத்திலே மரணம், மரணத்தின் இருச்சூர் பள்ளத்தாக்கில் நீ நடக்க நேர்ந்தாலும் அஞ்ச வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். திருப்பாடல் இருபத்தி மூன்று நாலு, நான் இருக்கிறேன். ஆனால் ஒரு சில நேரங்களில் உனக்கு அது புரிஞ்சுக்க முடியாது, நான் இருந்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ பயம் நீங்கட்டும், கவலை நீங்கட்டும், இது நான் தான் மரியா, நான் தான். பயம் போகட்டும், எக்ஸ்டசிலாம் போகட்டும். எக்ஸ்டசியில் இருந்தால் என்ன புரிஞ்சுக்க முடியாது. பல ஆண்டுகளாக காணாத நண்பனை காணும்பொழுது ஹலோ எக்ஸ்டசியில் இருக்கும், அல்ல நீ அப்படியா, நீ இன்ஃபெண்டா? எக்ஸ்டசி இருக்கும்பொழுது அவனுக்கு புரிஞ்சுக்க முடியாது. கொஞ்ச நேரம் முடி, ஆ இது என்னுடைய நண்பன் தானா? எக்ஸ்டசியிலிருந்து பயத்திலிருந்து கீழே இறங்கும் பொழுது இவன் என் நண்பன், இவன் என் அப்பா, இவன் என் ஆண்டவர் என்று உணர்ந்துக்குவார்.
அப்போ வருகின்ற ஆண்டவர் உன்னுடைய துயரம் துடைக்கத்தான் வர்றார். வருகின்ற ஆண்டவர் உன் கவலை போக்கத்தான் வருகிறார். வருகின்ற ஆண்டவர் உனக்கு நல்ல தூக்கத்தை தரத்தான் வருகிறார். வருகின்ற ஆண்டவர் உன்னுடைய பொருளாதார நெருக்கடியை விலக்கி உனக்கு தேவையான இறை அபிஷேகம் பெற்றுத்தரத்தான் வருகிறார். வருகின்ற ஆண்டவரை புரிஞ்சுக்கணும். இது தெய்வத்தினுடைய ஒளி நமக்கு வாழ்க்கையில பெற்றுக்கொண்டாதான். யோவான் நற்செய்தி இருபத்தி ஓராவது அதிகாரத்துல, ரெண்டாவது யோவான் நற்செய்தி இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் நாலிலிருந்து எட்டு முடிய இறைவசனங்கள, வேலையின் பளு உனக்கு இருக்கும் பொழுது, சோர்வு இருக்கும் பொழுது ஆண்டவரை புரிஞ்சுக்க முடியாது. யோவான் நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் நடக்கிற நிகழ்வு என்ன? பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இராயப்பருடைய தலைமையில மீன் பிடித்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொன்ன விஷயம் என்ன? நீங்க வந்து பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளும், தூய ஒளியை பெற்றுக்கொள்ளும் வரை, மக்களே, பரிசுத்த ஆவி தூய ஒளி பெற்றுக்கொள்ளும் வரையிலும் எந்த டிசிஷனும் எடுக்கக்கூடாது, எந்த தீர்மானம் எடுக்கக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது. வேலை செஞ்சா வெற்றி வராது, தீர்மானம் எடுத்தா அந்த தீர்மானம் சரியான தீர்மானம் ஆக முடியாது. அதனால ஒளி வர்ற வரைக்கும் காத்துட்டு காத்திரு. ஒளி வரல, காத்திருக்கல, மீன் பிடிக்க போனாங்க, மீன் கிடைக்கல, சோர்வு, பாரம். அப்போ வேலையின் பளு சோர்வு இருக்கும் பொழுது இரவு முழுவதும் வேலை செஞ்சோம். இப்போ கடந்த பல ஆண்டுகளாக பொருளாதார நெருக்கடிகளால் வாடுகிறோம். பல கடந்த பல ஆண்டுகளாக வேலை வாய்ப்புக்காக நான் ஓடி நடக்கிறேன். ஆனா ஒண்ணும் கிடைக்கிறது இல்லை. வேலையின் பளு இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவ கடந்து வருவது புரிஞ்சுக்க முடியாம போகும். அதனால யோவான் நற்செய்தி நான்காவது அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது அதிகாரம் நான்காவது அதிகாரத்தில் அவர் இயேசு என்று அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்று வசனம் சரியாக சொல்லி சொல்லி தருகிறது. கடற்கரையில் வந்து நிக்கிறவன் செசப்பான் புரிஞ்சுக்க முடியறதில்லை. பேதுருவுக்கும் ராயப்பருக்கும் யாருக்கும் புரிஞ்சுக்க முடியறதில்லை. அவர் இயேசு என்று யாரும் அறிந்து கொள்ளல. மீன் எல்லாம் தாராளமாக கிடைத்து, ஆமா இது நம்ம சாமிதானா முதல்ல புரிஞ்சது, இது உணர்ந்தது இயேசு கிறிஸ்துவனுடைய நெஞ்சில் சாய்ந்து கிடந்த அருளப்பர்தா. ஆமா, இவனுடைய ஏக்கம், அவனுடைய உள்மன காயங்கள் பெற்றுக்கொண்டவன், அவனுடைய சிலுவையின் அடியில் நின்று கொண்டிருந்த புனித அருளப்பர், ஆமா இது ஆண்டவர் தான் என்று உரத்த குரலில் பதிலுரைத்தார். இவன் ஆண்டவர் தான் என்று அறிக்கையிட்டார். அறிக்கையிட்ட உடனே பேதுருவுக்கும் விசுவாசம் வந்துருச்சு. அவன் படகிலிருந்து குதித்தார். அப்போ கடல் ஆழமானது, கடல்ல கொந்தளிப்பு இருக்கு, கடல் விழுந்தா சுத்து போகுமோ, அப்படிப்பட்ட உலக எண்ணங்கள், இந்த உலகத்தை பற்றிய சிந்தனைகள், கொந்தளிப்பை பற்றிய சிந்தனைகள், செத்து போகுமோ என்ற விபரீத சிந்தனைகள் எல்லாம் வரல. சத்தாலும் என்ன, ஆண்டவரோடு இணைந்து சாகட்டுமே. இயேசு என்று உணர்ந்து கொண்ட உடனே கிறிஸ்துவோடு இணைந்து வாழ முயற்சி செய்கின்ற புனித பேதுரு. கிறிஸ்துவை உணர்ந்து கொள்ள முடியாம போகிற சூழ்நிலை என்ன? ஆழமான வேலையின் பளு இருக்கும் பொழுது, கஷ்டங்கள் கவலைகள் நிரந்தரமாக இருக்கும் பொழுது, சோர்ந்து போகும் பொழுது கிறிஸ்துவ புரிஞ்சுக்க முடியாம போகும்.
அப்போ நீ நீ நினைக்கக்கூடாது கிறிஸ்து வரமாட்டார், கிறிஸ்து வருவார். உன்னை தேற்ற, உனக்கு தாலாட்டு பாட, உன்னை அபிஷேகத்தால் நிரப்ப, உன்னுடைய நோய்களை குணப்படுத்த அவர் வருவார், மருத்துவராக வருவார். லூக்கா நற்செய்தி பத் லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரத்தில் இருபத்தஞ்சாவது இருபத்தஞ்சிலிருந்து இறைவசனங்களிலே, ஜெருசலேமிலிருந்து ஜெரிகோவுக்கு போன அந்த மனிதன் கொள்ளக்காரால் பிடிக்கப்பட்டு எல்லாம் இழந்தவனாக எல்லாம் இழந்தவனாக படுத்து தூக்கிட்டு இருக்கிறான், படுத்துட்டு இருக்கிறான். முன்னால போனா நண்பன், முன்னால போனா நண்பன் அவன் கிட்ட வந்து அவன் என்ன கிட்ட வருவார் என்று நினைச்சா வரல, போயிட்டா. வேதியர் தான், குருவானவர் தான். குருவானவருக்கு பின்னாடி வேதியர் வந்தா. அவன் நல்ல மனுஷங்க தான், நீதிமான்கள், தலைவர்கள், தகப்பன்கள், ஆறுதல் சொல்ல வேண்டியவர்கள், சொந்த அப்பா, சொந்த அம்மா, சொந்த சகோதரன், சொந்த சகோதரி, வேதியர், குருவானவர், சமூகத்தில் உயர்ந்த இருக்கிறவங்க, அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் எனக்கு விடுதலை ஆறுதல் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்தா வரல. சங்கடத்தில் மூழ்கிட்டு இருக்கும் பொழுது மருத்துவர் வந்தார். காயங்கள் ஆழமானது என்று உணர்ந்து கொண்டார். ரசத்தை ஊற்றினார், நெஞ்சில் இருக்கக்கூடிய ரசத்தை ஊற்றினார், இதயத்தை பிட்டார், இதயத்திலிருந்து ரசத்தை ஊற்றினார், காயத்தை ஆற்றினார், தோளில் சுமந்தார், விடுதியில் சென்று கொண்டு கொண்டு சென்று சேர்த்தார். நீ படுக்கிற பாதையோரங்களிலே வேலையின் பளுவினாலே, வேலை செய்யறதுக்காக தான், கூடுதல் சம்பாதிக்கிறதுக்காக தான் ஜெருசலேமின் ஜெரிகோவுக்கு போனா குடும்பம் குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு, குடும்பத்துல பட்னிதான், குடும்பத்துல கவலைதான், அதனால வேற தேசத்துக்கு போயிட்டு இந்த தேசத்துல வாழ்ந்தா கூலி கூலி அதிகமா கிடைக்காது, கூடுதல் சம்பளத்துக்காக, கூடுதல் வருமானத்துக்காக, குடும்பத்தின் பளு, குடும்பத்தின் மக்களை வளர்த்துவதற்கு அது ஆகத்தான் அவன் வேலைக்காக போனான், புது இடத்துக்கு போனான். ஆனா எல்லாம் போயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வேலையின் பளு உனக்கு அதிகமாக இருக்கும் பொழுது கிறிஸ்து வருவார். கிறிஸ்து உன்னை தோள்களில் சுமப்பார், தாங்குவார், வழி நடத்துவார். இயேசு கிறிஸ்து மீது இருக்கக்கூடிய ஆழமான விசுவாசம் நாம் அதிகரிக்கணும். மூன்றாவது மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவை புரி புரியாம இருக்கிறதுக்கான மூன்றாவது காரணம் என்ன? அகந்தை, செருக்கு, ஆணவம். அப்படிப்பட்டவர்களுக்கு கிறிஸ்துவை புரிஞ்சுக்க முடியாது. யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது இறைவசனம், அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார், அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. பரிசேயர்கள், சதுசேயர்கள், நீதிமான்கள், தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், அந்த காலகட்டத்தில் இருந்த தலைவர்கள், மூப்பர்கள், யாரும் இயேசுவை புரிஞ்சுக்க முடியல. என்ன காரணம்? நாங்கெல்லாம் பெரியவங்க, எங்களுக்கெல்லாம் கட்டெல்லாம் தெரியும், நாங்கெல்லாம் அபிரகாமின் மக்கள், நீ என்ன பைத்தியக்கார மாதிரி பேசுற?
அப்போ அகந்தை இருந்தனால, ஆணவம் இருந்தனால கிறிஸ்து வழியாக வழங்கப்படுகின்ற இறை அன்பு அவங்களுக்கு வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியல, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியாமல், இயேசு கிறிஸ்துவை புரிய முடியா முடியாம இருக்கிறவன் யாருன்னு கேட்டா ஆணவம் இருக்கிறவங்க, அகந்தை இருக்கிறவங்க, செருக்கு இருக்கிறவங்க, அவங்க எல்லாம் இயேசு கிறிஸ்துவை வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் என்ன அபிஷேகம் கொடுத்தார்? பிள்ளைகளாக்கும் உரிமையை கொடுப்பார். அவரை ஏற்றுக்கொண்டவருக்கு பிள்ளைகளாக்கும் உரிமையை ஆண்டவர் கொடுப்பார். அப்ப கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் வந்து இறை மக்களாக உயர்த்தப்படும். கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் இறை மக்களுடைய நிலைக்கு ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். இதுதான் உன்னதத்திலிருந்து வருகின்ற தெய்வீக பிரகாசம் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் மக்களாக உயர்த்தப்படும். மக்களுக்கு இந்த உலகத்திலே கஷ்டம் கிடையாது, கவலை கிடையாது, பாரம் கிடையாது, சங்கடம் கிடையாது. இறுதியாக லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று இறைவசனங்கள். நல்ல கள்வன் ஆண்டவருடைய சிலுவைக்கு அருகே படுத்திருந்தார். ஆனா அவன் செஞ்ச வித்தியாசமான விஷயம் என்னன்னு கேட்டா, கிறிஸ்து உற்று பார்த்தார். அவனுக்கு கிறிஸ்துன்னு தெரியல, ஏதோ ஒரு நீதிமான் அப்படிப்பட்ட எண்ணம் தான். ஆனா அவனுடைய வார்த்தைகள், அதில் இருக்கின்ற அழகு, அதில் இருக்கிற அன்பு, அதில் மறைந்திருக்கிற தெய்வீக பிரகாசம் காதால கேட்டா. முதல்ல சொன்ன வசனம் என்ன? அதாவது தந்தையே, இவர்கள் செய்யறது என்னன்னு இவங்களுக்கே தெரியல. பிலாத்தை பற்றியாக இருக்கலாம், ஒருவேளை அவனை சிலுவையில் அறையும் என்று சொல்லி அவனை சிலுவையில் அறைவதற்கு காரணமாக இருந்தா கையபா பற்றி ஆக இருக்கலாம். ஒருவேளை அவனுக்கு அவனை சாட்டையால் அடித்தா படை வீரர்களை பற்றியாக இருக்கலாம். யாருக்காக யாரை பற்றியாக இருந்தாலும் அவனை சிலுவையில் ஏற்றியவர்களுக்காக அவன் மனமுருகி தந்தையிடம் தேவனே இவரை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது இது ஒரு வித்தியாசமான கருத்தாக இருக்கிறதே. அப்ப இது சாதாரணமா மனுஷர்களுக்கு இப்படி ஜெபிக்க முடியாது. அப்போ இவன் சாதாரணமான ஆள் கிடையாது, தேவனாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம். அப்ப இவங்கிட்ட ஜெபிச்சா கண்டிப்பா வந்து என்னுடைய பாவங்கள் நீங்கும், எனக்கு வந்து விண்ணகம் ஆண்டவர் பரிசாக தருவார் என்றா அந்த எதிர்நோக்கு வார்த்தையினால கிடைச்சிச்சு. ரெண்டாவது, அவனுடைய முகத்தை உற்று பார்த்தார். உற்று பார்க்கும் பொழுது கண்களில் பயங்கரமான ஒளி தென்பட்டது. பேதுரு வந்து பாவம் செய்த பொழுது என்னை அவனுக்கு தெரியாது என்று மூன்று முறை மறுதளித்த பொழுது இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்தாரா? அப்போ பேதுருக்கு வந்து அந்த கண்களில் இரக்கத்தின் ஒளி தென்பட்டது. இரக்கத்தின் ஒளிதான் அது. என்ன சொல்றது, அதாவது அது அன்பின் ஒளிதான், இரக்கத்தின் ஒளி. சாதாரணமா ஒரு அப்பா மகன் தப்பு செய்யும் பொழுது திட்டுவாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய கண்களில் அப்படிப்பட்ட கோபம் அவன் பார்க்கவில்லை. சாதாரணமா திட்டுதான் எதிர்பார்ப்பார். ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய கண்களில் கோபத்தின் எண்ணங்கள், கோபத்தின் விஷயங்கள் பார்க்கவில்லை. அவன் என்ன பார்த்தார்? இரக்கத்தை கண்டார். இரக்கத்தை கண்டதுனால அவனுடைய உள்ளத்தில் எதிர்நோக்கு வந்துருச்சு. அதனால அவன் அழுதான்.
அழுதனாலே அவனுக்கு மீட்பு கிடைச்சது. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் கண்களிலே நல்ல கள்வன் இரக்கத்தின் ஒளியை கண்டதினால கோபத்தின் அபிஷேகத்தை காணவில்லை, இரக்கத்தின் அன்பே இரக்கத்தை கண்டதினால ஐயோ அவனுடைய கண்கள் ஒளி, அதனாலே கண்டிப்பாக அவனுக்கு தன்னுடைய பாவங்களை அர்ப்பணித்தார், அவன் என்னை மீட்பார் என்ற எண்ணத்தினாலே சசபா நீ வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது என்னை நினைவு கூறும் என்று சொல்லி அவனை இறைவனாக ஏற்றுக்கொண்டார், கடவுளாக ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொள்வர் யாரு? நீதிமான்கள் கிடையாது, பாவிகள், பலவீனமுடையவர்கள், எதுவும் இல்லாதவங்க, பிச்சைக்காரங்க, ஏழை எளியோர்கள், நீதிமான்கள், பெரியவங்க எல்லாம் அகந்தி இருக்கிறவங்க, செருக்கிறவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியாது. மதலேன் மரியாமலை ஏற்றுக்கொண்டார், சக்கேயுவை ஏற்றுக்கொண்டார், தொழுநோயாளி ஏற்றுக்கொண்டார், நல்ல கள்வன் ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் நின்று கொண்டிருந்தார் பிற இனத்தவராகிய நூற்று தலை நூற்றுவர் தலைவர் கூட இவர் உண்மையாகவே இறைமகன் என்று ஏற்றுக்கொண்டார். அப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு உலகத்தின் ஞானம் நமக்கு கிடைச்சா பத்தாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு உன்னதத்திலிருந்து வருகின்ற தெய்வீக பிரகாசம் என்னுடைய உள்ளத்திலே ஒளியாக கடந்து வருந்த ஏசப்பா என்று அழைக்க முடியும். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறைவசனம். தூயாவின் துணையின்றி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவோடு இணைந்து இந்த புது ஆண்டு முழுவதும் அபிஷேகம் நிறைந்த ஆண்டாக மாற்றுவதற்கு இயேசுவே என்னுடைய இதயத்திலே, என்னுடைய உடலிலே, என்னுடைய குடும்பத்திலே வாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். அப்போ கிறிஸ்துவின் ஒளியால் நமது வாழ்க்கை அபிஷேகம் உள்ளதாக மாறும். அதற்காக இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம்.